இயேசு ஆண்டவர் நாம் எப்படி ஜெபித்தால் நம் ஜெபம் கேட்கப்படும் என்பதை தெல்லம் தெளிவாக நமக்கு விளக்கி காண்பிக்கின்றார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தையிலே இயேசு இவ்வாறு கூறுகின்றார்: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்று கூறுகிறது. இறைவனிடத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் நம்பிக்கையோடும் நாம் இறைவனிடத்திலே வேண்டும் பொழுது இறைவன் நம் ஜெபத்தை கேட்பார் என்ற விதத்திலே வெளிவேடத்திற்கு அல்லாமல் உள்ளே சென்று நம் உள்ளத்தில் உள்ளதை ஆண்டவரிடத்திலே சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுப்பார் என்றும் நாம் ஜெபிக்கின்ற ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார் என்றும் விளக்குகின்றார். எனவே ஜெபத்தை நாம் உணர்ந்து ஜெபிப்போம், நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது இறைவன் நம் நம்பிக்கையை முன்னிட்டு நமக்கு நல்லதை செய்வார், நல்லதை தருவார்.